அனைவருக்கும் வணக்கம்.
ம்.
என்னையா பணம் பணம்னு மணி ஒன்றையாவது பியாயா பேசிட்டு இருக்கானுங்க.
உம்மா தேவையில்லாம நம்ம நடு ராத்திரில கிடந்துக்கிட்டு பணம் பணம்னு கூவிட்டு கிடக்குறாங்க அம்மா.
பணம் பணம்னு. நடுவர் அவர்களே, அற்பனுக்கு வாழ்வு வந்தா அர்த்தராத்திரியில கோடை பிடிப்பான்.
ம். ஓ, அதுதான் இந்த, ஓ, அதுதான் இந்த அர்த்தமோ?
நடுவர் அவர்களே, அற்பனுக்கு வாழ்வு வந்தா அர்த்தராத்திரியில கொடை பிடிப்பான்.
ம். ம்.
நல்ல உள்ளம் கொண்டவர்கள் தான் இந்த அர்த்தராத்திரியில இந்த pattimandramத்தை கேட்பான்.
<laughs> ம்.
நம் ஊர் மக்கள் நல்ல உள்ளம் கொண்டதால தானே இவ்வளவு நேரமா உட்கார்ந்து நம்ம pattimandramத்தை கேட்டுட்டு இருக்காங்க.
ஆ.
நடுவர் அவர்களே, இவர்களுக்கு பணம் கொடுத்தீர்களா?
அதை அதுதான் இதுக்கு முன்னாடி பேசல Muthu Prakasi அவர்கள் வந்த உடனே சொன்னாங்களம்மா.
இல்லையே.
அதட்டி வேற சொன்னாங்கல்ல, கை தட்டுங்க, தந்திருக்கோம்ல, கை தட்டுங்க.
கை தட்டாததுக்கும் குணம் வேணும் நடுவர் அவர்களே.
ம். பேசின உடனே வேற என்ன பாருங்க, பழம் வேற கொடுத்துட்டாங்க, கை தட்டுங்க.
நம்ம தங்கை joshlin அவர்கள் சொன்னாங்க, bill gates அவர்கள் நாக்பூருக்கு வந்தார்களாம், ஆளே இல்லாத டீ கடையில டீ குடிச்சாங்களாம், அதனாலதான் அவங்க டீ கடை பெரிதும் பேசப்பட்டதாம்.
ம். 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 ஆமா, அப்படிதான்.
ஏன் நடுவர் அவர்களே, bill gates அவர்கள் இருக்கிற பணத்துக்கு அவர் 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போயிருக்கலாமே.
ம். ம். அவர் ஏம்மா அந்த ஒத்தடி பாதையில வந்து டீ குடிக்கணும்?
ஏன் நடுவர் அவர்களே, அவர் நாக்பூர்ல இருக்கிற ஆளே இல்லாத டீ கடையில போய் டீ குடிக்கணும்?
ஏம்மா அங்க போய் ஈ ஓட்ட போனாரு?
ஏன்னா நடுவர் அவர்களே, அவருக்கு மனதளவுல நல்ல குணம் இருந்ததாலதான் போற போக்குல இருந்த டீ கடைய பார்த்துட்டு ஐயோ பாவம், நம்ம இதுல இறங்கி இவருக்கு டீ குடிச்சா இவருக்கும் வருமானம் கிடைக்கும், நமக்கும் வயிறு பசி ஆரந்தானே அந்த ஏசி கார்ல இருந்து அவரு டீ கடையில காலை வச்சாரு.
ம். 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 ஓ. ம். ம். அப் ம். ம். அப்ப குணத்துக்காக தான் அவர் வந்து இறங்கியிருக்காரு.
அது மட்டும் இல்ல நடுவர் அவர்களே, bill gates அவர்கிட்ட பணம் இருந்தாலும் அவர் தன்னுடைய வருமானத்துல 40% ஏழை எளிய மக்களுக்காக என்ன பண்ணார்னா,
ம். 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 நன்கொடையா கொடுத்துருந்தாரு. ம்.
இந்த குணம் யாருக்கு இருக்கு நடுவர் அவர்களே?
ம்.
அதுக்கப்புறம் joshlin அவர்கள் சொன்னாங்க, பணத்துல பால்காரன் முகம் தெரியுதான், காலையில எந்திரிச்சதும்
ம். ம். பால்கார முகம் தெரியுதான், அரிசி கடைக்கார முகம் தெரியுதான், ஆனா அதுல சிரிச்சுக்கிட்டே இருக்கிற gandhi தாத்தா முகம் மட்டும் தெரியவே இல்லையா?
மளிகை கடை மளிகை கடை இத
ஆ. நான் விசில் அடிக்கல, விசில் சத்தம் அங்க இருந்து.
நடுவர் அவர்களே, பணத்தை நல்லா பாருங்க, gandhi அவர்கள் முகம் தெரியும்.
ம். ம். ஆமா.
gandhi அவர்கள் முகம் அந்த பணத்துல எதுக்கு வந்தது?
ம்.
அவருடைய நல்ல குணத்தினாலதான்.
ம். அவர் குணத்துக்காக தானே அதை அச்சிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா நடுவர் அவர்களே.
ம்.
தன் நிலை உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தன் குணம் மாறாமல் எவன் ஒருவன் நடக்கிறானோ அவனே சிறந்த மனிதன்.
ம். ம். ஆ.
வாழ்க்கை என்பது ஒரு தேடலை நோக்கிய பயணம்.
ஆமா.
இங்கு பணம் மட்டும்தான் வாழ்வின் லட்சியம் அல்ல.
ம்.
ஏனெனில் மனிதனுக்கு பெருமை சேர்ப்பது பதவியோ பணமோ அல்ல, நல்ல குணம்தான் நடுவர் அவர்களே.
ம். ம். குணம்தான்.
எவ்வளவு சொத்து சேர்த்து வச்சிருந்தாலும் அவங்க குணம்தான் தீர்மானிக்கும் அவங்க யாருன்னு.
ம். ம். ம்.
பணம் என்னங்க, பணம் பணம், காசு காசு.
ம்.
நடுவர் அவர்களே, எங்க ஊர்ல ஒரு பணக்கார பொண்ணுக்கும் பணக்கார பையனுக்கும் கல்யாணம் முடிவு பண்ணாங்க.
ம். ஆ. ஆ. ம்.
நம்ம ஊர்ல கல்யாணம் பண்ணணும்னா பொண்ணு பார்க்க போவோம்.
ம். ஆ. ஆமா.
பொண்ணு பார்க்க போகும்போது என்ன கேட்போம்?
ம். என்ன கேட்போம்? எத்தனை பவுன் போடுவீங்கன்னு கேட்போம்.
அப்படி கேட்க மாட்டோம் நடுவர் அவர்களே.
ம்.
பொண்ணு நல்ல பொண்ணா, குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணா, பையன் நல்ல பையனா, குடிக்காத பையனா, நல்ல மனைவியை நல்லா காப்பாத்துவான்னு தானே கேட்போம்.
ஆ. ம். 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 அப்ப இந்த சிஸ்டம்லாம் மாறிட்டா எத்தனை பவுன் போடுவீங்க, எவ்வளோ ரொக்கம் வருவீங்க?
நடுவர் அவர்களே,
ஒருவேளை நான் பாம்பே போனதுனால இதில் எனக்கு தெரியாம போயிட்டோ.
நடுவர் அவர்களே, எங்க ஊர்ல ஒரு பணக்கார பையனுக்கும் ஒரு பணக்கார பொண்ணுக்கும் கல்யாணம் நடந்துச்சு.
ம். ம். ம்.
பணக்கார பொண்ணு 5 கிலோ தங்கமும் 10 லட்சம் ரொக்கமும் கொடுத்து கல்யாணத்தை ஜே ஜேன்னு ஜாம் ஜாம்னு ஒரு திருவிழா போல நடத்துனாங்க.
எம்மாடி. ம். ஆமா, வேற 5 50 எத்தனை 5 பவுனா 5 கிலோவா?
5 கிலோ தங்க நடுவர் அவர்களே,
5 கிலோ. எம்மா, வேற திருவிழா தானே அது. ம்.
ஊரே மெச்சுற அளவுக்கு ஜே ஜேன்னு ஓஹோன்னு நடந்துச்சு.
ம். ம்.
ஒரு 2 மாசத்துல என்ன ஆச்சு தெரியுமா நடுவர் அவர்களே?
என்னாச்சு?
2 பேருக்கும் டைவர்ஸ் ஆயிடுச்சு.
ஐயோ ஐயோ.
அந்த பொண்ணுக்கும் பையனுக்கும் டைவர்ஸ் ஆயிடுச்சு நடுவர் அவர்களே.
ம்.
ஏன்னு கேளுங்க.
ஏன்?
பையன் சைடுல போய் கேட்டா பொண்ணை எதுக்கு விவாகரத்து பண்ணீங்கன்னு கேட்டா மாப்பிள்ளை சைடுல சொல்றாங்க, பொண்ணு காலையில 10 மணி வரை தூங்குதான், காலையில எழும்பி ஒரு வேலையும் செய்யறது இல்லையா.
ஆ. ம். ஆ. ஆ, ராயல் ஃபேமிலி. ம்.
Royal family. ஏன்னா 5 கிலோ தங்கம் போட்டிருக்காவல்ல, அவங்க
ஆமா, வேற ராயல் ஃபேமிலினா பொண்ணு அப்படிதான் இருக்கும்.
10 லட்சம் ரொக்கம் கொடுத்துருக்காவல்ல, அவங்க 10 மணி வரை தான் தூங்கணும்.
ம். ஆமா.
காலையில 8 மணிக்கு ஆபீஸ் போற புருஷனை கவனிக்க கூடாதுல்ல.
ம். அதுதான் இப்போ சாதாரண புருஷங்களுக்கே எங்கம்மா டைமுக்கு சோறு கொடுக்குறாங்க. சீரியலை பார்த்துக்கிட்டு அவன் சோறு சோறுன்னு லோலோன்னு அலையிறான். இவங்க சீரியல்லாம் முடிஞ்ச பிறகு ராத்திரி 12 மணிக்கு மேலே தானே சோறு போட்டு கொடுக்குறாங்க.
கேளுங்க நடுவர் அவர்களே,
ம். சாதாரண மனுஷனுக்கே அப்படின்னா ராயல் ஃபேமிலியில எப்படி இருக்கும்? ம்.
காலையில 8 மணிக்கு ஆபீஸ் போற புருஷனுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்கறது இல்ல, மாமனார் மாமியாருக்கு ஒரு டீ காஃபி கூட போட்டு கொடுக்கறது கிடையாதான்.
ம். ம்.
ஏன்னா அவங்க பெரிய ராயல் ஃபேமிலியா.
ம். ஆமா.
ஆனா 12 மணி ஆனா அந்த பொண்ணு நல்ல ட்ரெஸ்ஸ பண்ணிக்கிட்டு ஒரு கூலிங் கிளாஸ போட்டுக்கிட்டு ஏசி கார்ல பார்லருக்கு போயிடுவாங்களாம்.
ம். ம். ஆ. ஆ. எதுக்கு?
ஏன்னா அவங்க அழகா மெயின்டைன் பண்ணணுமாமா.
ஓ.
பாருங்க நடுவர்களே, இந்த பணம் பண்ற பாட்டை.
ஓ. வேற அந்த பணத்தை வச்சு என்னம்மா செய்யணும்? அந்த பணத்தை செலவு பண்றதுக்கும் ஒரு காரணம் வேணும்ல.
இந்த பக்கம் பொண்ணு சைடுல கேட்டா பையன் காலையில 8 மணிக்கே ஆபீஸ் போடுறானாமா, சாயங்காலம் 6 மணி ஆனாலும் நேரா வீட்டுக்கு தானே வரணும் நடுவர் அவர்களே.
ம். ம். ஆமா.
ஆனா அவர் எங்க போனார் தெரியுமா?
என்ன பக்கத்து வீட்டுல போயிட்டாரோ?
இல்ல நடுவர் அவர்களே,
ஆ.
ம்.
இவர் நேரா பப்புக்கு போயிட்டாரு.
ரெண்டும் ஒண்ணுதாம்மா. ம்.
பப்புக்கு போய் ஜாலியா குடிச்சிட்டு நல்ல ஃப்ரெண்ட்ஸோட ரம்மி விளையாடிட்டு வீட்டுக்கு அன்டைம்ல 2 மணிக்கு வராங்களாம்.
ம். ம்.
எந்த மனைவி சம்மதிப்பா நடுவர் அவர்களே?
அதானே.
எந்த மனைவி சம்மதிப்பா?
ம்.
இருவருக்கும் டைவர்ஸ் ஆயிடுச்சு. பணக்கார திமிர்ல இருந்தா குடும்பம் 2 மாசத்துல பிரிஞ்சிடும்.
ம். ம்.
இதே கணவனுக்கும் மனைவிக்கும் குணம் நல்லா இருந்துச்சுன்னா அவர்கள் காலகாலத்துக்கும் சேர்ந்தே இருப்பாங்க நடுவர் அவர்களே.
ம். ஆமா.
சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும்.
ஆமா.
நல்ல குணம் இருந்தால் தான் குடும்பத்தை நல் வழியில் நடத்த முடியும் நடுவர் அவர்களே.
ம். அந்த சுவரை கட்டுறதுக்கு பணம் வேணும்ல.
நடுவர் அவர்களே, ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு அழைத்து வரும்போது ஒரு பாட்டு போட்டு வரவேற்பாங்க நடுவர் அவர்களே.
ம். ம். என்ன பாட்டு?
மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா, குணம் இருக்கும் குலமகளே வா வா, தமிழ் கோவில் வாசல் திறந்து வைத்தோம் வா வா
வா வா. ம். வா வா. ம். ஆஹா. வா வா. கேட்கறதுக்கே என்ன அழகா இனிமையா இருக்கு. ம்.
என்று அந்த நல்ல குணத்தை தான், நல்ல குணத்தை கொண்ட மகளே என் வீட்டுக்கு வான்னு அழைக்கிறார்களே தவிர காசு பணம் துட்டு மணி மணி வா வா அப்படின்னு யாரும் கூடுறதில்ல நடுவர் அவர்களே.
ஆ. ம். ம். பணம், துட்டு, மணி, மணி, காசு, பணம். ஆமா. என்ன நாளையில இருந்தே இந்த பணம் பணம்னு பேசுறவங்களுக்கெல்லாம் நாளைக்கு உங்க குடும்பத்துல ஏதாவது ஒரு கல்யாணம் நடந்தா பாட்டு மணப்பொண்ணு வரச்சுல இந்த பாட்டை போட்டு விடுங்க, விளங்கிரும் குடும்பம்.
இடையிலே பேசாதீர்கள். விளங்கவே விளங்காது குடும்பம் நடுவர் அவர்களே.
ம்.
நல்ல குணம் இருந்தா மட்டும்தான் அந்த குடும்பத்தை நல்வழியில நடத்த முடியும், குழந்தைகளை நல்ல ஒரு ஒழுக்கத்திலையும் வளர்க்க முடியும்.
ம். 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 ம்.
பணத்தை கொடுத்து வளர்த்தா பிறகு குழந்தைகளின் பிற்காலம் சேதம் அடைந்து விடும்.
ம். ம்.
நம்ம பிறக்கும் போது பணத்தை கொண்டு வந்தோமா நடுவர் அவர்களே?
ம்ஹும்.
போகும்போது எதையும் கொண்டு போக போறோமா நடுவர் அவர்களே?
ம்.
நம்ம பிறந்த பொழுது யாரோ சேர்த்து வைத்த பணத்துல வளர்றோம்.
ம்.
வளர்ந்த பிறகு நமக்காகவும் நம்ம குடும்பத்துக்காகவும் பணத்தை சேர்த்து வைக்கிறோம்.
ஆமா.
இறக்கும் பொழுது சேர்த்த பணத்தை அடுத்தவரிடம் கொடுத்து விட்டு டாட்டா போட்டுட்டு போறோம்.
ம். ம். அருணா கோடியை கூட அறுத்துட்டு தான் விடுவாங்க.
ஆனா அடக்கத்தளத்துல கட்டத்தளத்துல பணம் போடுவாங்க பாருங்க, அந்த பணத்தை கூட அவங்க பெட்டிக்குள்ள போட மாட்டாங்க.
ம். ம்.
இன்னொருத்தன் தான் கொண்டுட்டு போறான்.
ம்.
அருணா கூடிய கூட விடுறதில்ல, உருவிடுறான்.
ம்.
ஆனா நம்ம இறந்த பிறகும் நம்ம குணம் புதைச்ச மண்ணுல இருந்து வெளியே வந்து ஊர் முழுவ பேசுமே, இன்னாரா அந்த மனுஷன் இருந்தா இன்னைக்கு இந்த திருவிழா இப்படி நடக்குமா, ஜே ஜேன்னு நடந்திருக்குமே இந்த மனுஷன் இருந்தா அப்படின்னு சொல்லி ஒருவருடைய குணத்தை தான் நம்ம பேசுமே தவிர அவருடைய பணம் அங்க பேசப்படுவதில்லை நடுவர் அவர்களே.
ம். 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 அதனால குணத்தை சம்பாதிங்க. ம்.
இன்னைக்கு காலையில கூட ஃபாதர் சொன்னாங்க, இந்த திருவிழாவுக்கு நன்கொடை கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தானே சொன்னார்கள்.
ம். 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 நல் உள்ளத்தனிற்கு அனைவருக்கும் நன்றின்னு தான் சொல்றாங்க. ம்.
அனைத்து பணம் படைத்தவர்களுக்கும் பணக்காரர்களுக்கும் நன்றி சொல்லவில்லை.
ம்ஹும்.
பணம் பத்தும் செய்யும், ஆனால் அந்த பணத்தை வைத்திருக்கும் நல்ல குணம் கொண்டவர்களால் 11ம் செய்ய முடியும் நடுவர் அவர்களே.
ம். ம். அதான் அந்த குணத்துக்கு தான் ஐயா, அந்த குணத்துக்கு தான் மதிப்பு. ம்.
கொரோனா கொரோனா அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
கொரோனா காலத்துல இது ஒரு உண்மை சம்பவம் நடுவர் அவர்களே.
சொல்லுங்க.
கொரோனா காலத்துல சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லாக்டவுன் போட இருக்கு.
ம். ம். ம்.
சனிக்கிழமை எங்க அப்பாவுக்கு மூக்குல இருந்து ரத்தம் கொட்டுது.
ம். ம்.
எங்க அம்மா சனிக்கிழமை காலை 5 மணி பஸ்ஸுக்கு எங்க அப்பாவை கூப்பிட்டு ஆசாரிப்பள்ளம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டாங்க.
ஐயோ. ம். ம். ம்.
மறுநாள் என்ன பண்ணிடுறாங்க, லாக்டவுன் போடுறாங்க நடுவர் அவர்களே.
ம்.
அங்க ஒரே ஒரு மருத்துவர் மட்டும்தான் இருக்கிறாங்க.
ம்.
ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கு கூட இன்னொரு மருத்துவர் இல்ல, ஒரே ஒரு பெண் மருத்துவர் இருக்காங்க.
ம். ம்.
அந்த மருத்துவர் என்ன பண்றாங்க அப்படின்னா, எங்க அப்பாவுக்கு மூக்குல வச்சு அடைச்சி அடைச்சி பாக்குறாங்க. அந்த ரத்தம் நிக்கவே இல்லை நடுவர் அவர்களே.
ம்.
ஆனா அந்த பெண் மருத்துவர் இன்னொரு பெரிய டாக்டருக்கு போன் பண்றாங்க.
ம். ம்.
என்னைக்கு? ஞாயிற்றுக்கிழமை லாக்டவுன் அன்னைக்கு.
ம்.
ஞாயிற்றுக்கிழமை அரசாங்க விடுமுறை, எந்த டாக்டரும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வர மாட்டாங்க.
ம்.
ஆனா அந்த பெண் மருத்துவர் இப்படி ஒரு மனிதருக்கு சீரியஸா இருக்கு, நீங்க உடனே வாங்க அப்படின்னு சொன்ன போதும் அந்த டாக்டர் கொரோனாவையும் பொருட்படுத்தாம பணத்தையும் பொருட்படுத்தாம அவர் ஒரு உயிரை காப்பாத்தணும்னு வந்தார் பாருங்களேன்.
ம். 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 ம்.
அந்த குணம் தானே நடுவர் அவர்களே ஒரு மனிதனை பிழைக்க வைத்தது.
கடவுள் யா கடவுள்.
panama பிழைக்க வைத்தது.
ம். அந்த குணம் உள்ள மனிதர்கள் தான் கடவுள்.
எனவே மனித வாழ்க்கையில் பெரிதும் மேலோங்கி நிற்பதற்கு பணம் ஒரு செல்லா காசாகவும் குணமே உயர்ந்ததாகவும் நான் சொல்லி எனது வாதத்தை முடிக்கிறேன்.
ம். ம்.
நன்றி.
Super super super.